மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த் மற்றும் மம்முட்டி இருவரது இணைந்த நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தளபதி. இந்த படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர் தான் அரவிந்த் சாமி. இதன் பின் ரோஜா படத்தின் மூலம் ஹீரோவாக களமிறங்கினார். தொடர்ந்தும் பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து தனக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கினார். 2006ஆம் ஆண்டுக்கு பின் சினிமாவிலிருந்து சில ஆண்டுகள் தள்ளியிருந்தார். பின் மீண்டும் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த கடல் படத்தின் மூலம் நடிகராக 2013ஆம் ஆண்டு ரீஎன்ட்ரி கொடுத்தார். கடல் படத்தை தொடர்ந்து மகன் ராஜா இயக்கிய தனியொருவன் படத்தில் வில்லனாக நடித்து தமிழ் சினிமாவின் டாப் வில்லன்களில் ஒருவராக இடம் பிடித்தார். மேலும் கடந்த ஆண்டு மெய்யழகன் படத்தில் இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரம் அனைவரையும் கவர்ந்தது. படமும் மாபெரும் அளவில் வெற்றியடைந்தது. ரசிகர்களின் மனதை வென்ற சிறந்த நடிகர்களில் ஒருவராக இருக்கும் அரவிந்த் சாமியின் 55வது பிறந்த நாள். ரசிகர்கள் பலரும் தங்களது வாழ்த்துக்களை இவர்களுக்கு சமூக வலைதளம் மூலம் தெரிவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் நடிகர் அரவிந்த் சாமியின் சொத்து மதிப்பு குறித்த விவரம் ஒன்று வெளியாகியுள்ளது. சினிமாவை காட்டிலும் பிசினஸில் தான் கோடி கோடியாக சம்பாதித்து வருகிறாராம் இவர். இதனால் தான் ஒரு தொழிலதிபராக பிசினஸில் தான் அதிகம் கவனம் செலுத்தி வருகிறாராம். கடந்த சில ஆண்டுகளின் நிலவரப்படி அரவிந்த் சாமியின் டேலண்ட் மேக்சிமம் நிறுவனத்தின் வருமானம் 412 மில்லியன் டாலர்கள் என கூறப்படுகிறது. இதன் இந்திய மதிப்பு ரூபாய் 3300 கோடியாகும். மேலும் சினிமா மூலம் வரும் வருமானம், சொகுசுகார்கள், பல கோடி மதிப்புள்ள பங்களாக்கள் என ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். அரவிந்த் சாமியின் சொத்து மதிப்பு குறித்து வெளிவந்துள்ள தகவல் அதிகாரப்பூர்வமானது அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது.